Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே 26, 26வது நாள். ஆஸ் யூஷுவல் ஒரு 3:30 அந்த மாதிரி எழுந்திரிச்சிட்டு வாசல்லாம் கூட்டிகிட்டு மாப் போட்டு கோலமும் போட்டுட்டேன். தண்ணி காஞ்சிருச்சு. உடனே போய் நானும் போய் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். டெய்லி ஒரு சாரீ வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதெல்லாம் பீரோவில் அப்படியே தூங்குது, சரி நம்ம பூஜை பண்ணுற டயத்துலேயே அது கட்டிக்கலாமேன்னு சொல்லிட்டு கட்டினேன். இந்த சாரீலாம் நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்ல காலேஜில், ஸோ அந்த டைமில் எடுத்த சாரீஸ் எல்லாம் அப்படியே அயன் பண்ணி பீரோக்குள்ளேயே இருந்தது. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து ப்ளவுஸ் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். நல்லா இருக்கா என்னதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் எப்பயும் போல் காலையில் எண்ணெய் மாற்றுறது, திரி மாற்றுறது எல்லாமே பண்ணிவிட்டு வாசலில் போய் பூ வச்சுட்டு நம்ம வந்து விளக்கும் ஏற்றிட்டு நம்ம பஞ்சதீபம் ஏற்றுறோம். கரெக்டாக 5 o'clock ஏற்றிடுவேன். இந்த மாதிரி நான் பூஜை பண்ணுறனால எனக்கு வந்து நிறைய நல்ல விஷயம் நடந்துச்சு. நான் வேண்டுனதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அதனால தான் நான் தொடர்ந்து ஒரு 48 டேஸ் பண்ணுறேன். திரும்ப இது முடிஞ்சும் திரும்பியும் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ வந்து விட மாட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் விளக்கேற்றுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சிஜியில். பட் வந்து இன்க்ரிமெண்ட் அவருக்கு இல்லை. அவருடைய வேலைக்கான அந்த இது இல்லாமல் இருந்துச்சு. நான் அதுதான் வேண்டினேன், அவரோட திறமைக்கான பலனை கொடுங்க கடவுளேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றினேன். அதுக்கேற்ற மாதிரியே அவருக்கு ஜாப் வந்து வேறு ஜாப் மாறி இன்க்ரிமெண்ட்டும் கிடச்சிது. ஸோ அதுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. அவருடைய திறமைக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்றது நான் வேண்டினேன். அதே மாதிரி நடந்துச்சு. ஸோ அதுதான் நான் வந்து இதில் எனக்கு கிடைச்ச ஒரு வெற்றி. நம்ம வந்து கடவுள் ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்பிக்கை வந்துச்சு.
அண்ட் குட்டி குட்டி விஷயங்கள் நான் வேண்டினேன். ஸோ அது எல்லாமே எனக்கு நடந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து விடாமல் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் கேட்கலாம், இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் நம்ம எந்திரிச்சு விளக்கேற்றுறதுனால என்ன நல்லது நடந்துற போகுது அப்படின்னு. நம்ம திறமை ப்ளஸ் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் கடவுளுடைய நம்பிக்கை, இதெல்லாம் சேரும்போது நமக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொன்று எண்ணம், நம்மளுடைய தாட்ஸ். நம்ம வந்து எப்போவுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவான வார்த்தைகள் நம்ம வாயிலேருந்து வரணும், நம்ம பேசணும், நம்ம திங்க் பண்ணணும். நம்ம சுற்றி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நம்ம மனசுக்குள்ள ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்களோ ஏதாவது ஒன்று நம்ம பேடாக நம்ம திங்க் பண்ணுறனால நம்ம சுற்றி அந்த அதிர்வலைகளும் வந்து பேடானது தான் க்ரியேட் ஆகுமே தவிர நல்ல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்காது. ஸோ நான் இதில் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, எப்போவுமே நல்ல விஷயங்களை மட்டுமே திங்க் பண்ணுங்கள். இது நடக்கும், இது நடக்கும், நடக்கும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த நான் பிரம்ம முகூர்த்த டயத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடந்த மாதிரியே இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த இமேஜினேஷன் நமக்கு உண்மையாகவே நடக்கும். ஸோ அதுதான் law of attraction சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் நமக்கு அதை நடத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து திங்க் பாசிட்டிவ். நான் எல்லா வீடியோலையும் நான் இதை தான் சொல்லுவேன். எனக்கு இது நடந்திருக்கு. நான் எப்போவுமே வந்து நெகட்டிவாக ஐயோ இது ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படி திங்க் பண்ண மாட்டேன். அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்கிறோம், இவங்க நமக்கு கெட்டதே செய்கிறாங்க அப்படின்னாலும் கெட்ட விஷயங்கள் நமக்கு செய்யணும், இவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கனாலும் நான் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகிருக்கே தவிர நமக்கு அது அஃபெக்ட் பண்ணாது. மேக்ஸிமம் நிறைய பேர் ஏதாவது ஒரு கோவத்தில் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிரணும், இவங்க இப்படி ஆயிரணும்னு நம்ம மனசில் நினைக்க நினைக்க நம்ம தான் அப்படி ஆயிடுவோமே தவிர அவங்களுக்கு அது பலிக்காது. ஸோ எப்போவுமே நல்லது நினைங்க, அடுத்தவங்களுக்குமே நல்லது நினைங்க, அது உங்களுக்கும் நல்லது நடக்கும். ஆனால் நிறைய பார்த்துட்டேன் இந்த மாதிரி சஃபர் ஆகிறவங்கள. என் முன்னாடியே கை நெரிச்சு ஒரு மாதிரிலாம் பண்ணுறவங்க இப்போ கஷ்டப்படுறதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனாலேயே சொல்கிறேன், எப்போவுமே நல்லது நினைங்க. அடுத்தவங்களுக்கு எப்போவுமே சாபம் கொடுத்தா அது வந்து அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க அந்த மாதிரிலாம் நினைக்காம நீங்கள் எப்போவுமே நல்லது மட்டும் நினைங்களேன், உங்களுக்கு நல்லது மட்டும் நடக்கும். அடுத்தவங்க உங்களுக்கு கெடுதல் நினச்சாலும் நீங்கள் அவங்கள கண்டுக்காமல் விட்டுருங்க, அவ்வளோதான். அவங்க பண்ணுற தப்புக்கு அவங்க அனுபவிப்பாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு நீங்கள் சாபம் கொடுத்து இந்த கையெல்லாம் இது பண்ணிவிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் நான் நேரடியாக பார்த்துருக்கேன். ஸோ அதனால் சொல்கிறேன். என் முன்னாடியே இப்படி பண்ணியிருப்பாங்க, பட் என் முன்னாடியே அவங்க கஷ்டப்படுறதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனாலேயே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. அதை ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன் இந்த வீடியோவில். ஏன்னா நிறைய பேர் வந்து மனசு வெறுத்து ஒரு மாதிரிலாம் பண்ணுவாங்க இந்த மாதிரி.
ஸோ அது பண்ணுறதுனால அவங்களே அவங்க அஃபெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்க லைஃபே ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அடுத்தவங்களை எப்போவுமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. நல்லதையே நினைங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.